தஞ்சை மீனாட்சி மருத்துவமனையினுடைய மேன்மைமிகு மக்கள் தொடர்பு அலுவலர் மரியாதைக்குரிய சகோதரர் M.ஜேம்ஸ் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துரையை இன்றைய தினம் இங்கே பதிவு செய்கின்றார்.
மூலமாக இந்த ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழாவிற்காக மிகச் சிறப்பான ஏற்பாடுகளை தஞ்சாவூர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ப்ரோக்ராம் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சதோடு மட்டும் இல்லாமல் இந்த சர்வீஸை வந்து இன்னைக்கு எப்படி இந்த உற்சாகமாக செய்றீங்களோ அதை கடைசி வரைக்கும் தொடர்ந்து செய்யணும். அதான் என்னோட ரிக்வெஸ்ட்டு. ஏன்னா நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கேன். சொல்றது என்னன்னா, அந்த கரெக்ட் டைம்ல இந்த கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அந்த டைம்குள்ள ஒரு பேஷண்ட் ஒரு மருத்துவமனைக்கு வந்தாங்கன்னா அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது ஆக்சிடெண்ட்டாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி வர பேஷண்ட்டு அந்த டைம்குள்ள அவங்க வந்தாங்கன்னா எந்த மருத்துவமனைக்கு போனாலும் சரிதான், அவங்களுக்கு வந்து டாக்டருக்கு அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்கள வந்து வெளியே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது இந்த மக்களுக்கு இந்த பொதுநல சங்கம் மூலமாக கிடைத்திருக்கிறது. அந்த சங்கம் தொடர்ந்து.